ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது ரிஷப ராசிக்கான இந்த ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய சிறப்பான பலன்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் இந்த ரிஷப ராசிக்கு இந்த மாதம் வந்து எனர்ஜி எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த மாதம் எனர்ஜி வந்து ஒரு மல்டி டாஸ்கிங் பண்ணக்கூடியதாக உங்களுக்கு வந்து இருக்க போகுது. அதாவது ஒரே நேரத்தில் பல விதமான காரியங்களை வந்து ஈடுபடுவீங்க, பல விதமான வேலைகள் வந்து செய்வீங்க. இப்போ எக்ஸாம்பிள், பணம் ரீதியான ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதே டைம்ல ஃபேமிலி ரிலேட்டடான ஒரு விஷயம் செய்வீங்க. ஸோ அதே மாதிரி வரவு செலவு இந்த மாதிரியான விஷயங்களை ஹேண்டில் பண்ணுவீங்கன்னு இருக்கு. உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட பாசிட்டிவ், நெகட்டிவ், ஸோ இந்த விஷயங்களையும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்னு நினைப்பீங்க. ரொம்ப கடின உழைப்பை வந்து குறிப்பிட்ட காரியத்துல வந்து குறிப்பிட்ட விஷயங்களை கடின உழைப்பை வந்து போடுவீங்க அப்படின்னு இருக்கு. சம்டைம்ஸ் கொஞ்சம் ஜக்லிங் வந்து கொடுத்தாலும் ஒரு 10 விதமான வேலைகள் ஒன்று சேர்ந்து வந்தாலும் பட் அதெல்லாம் உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும். அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ சில அதை பண ரீதியான காரியங்கள்ல பட்ஜெட் போட்டு நடத்துறதுல ரொம்ப சில நல்ல விதமான டாக்டிஸை வந்து கடைபிடிப்பீங்க. அது இது வரைக்கும் நீங்க கடைபிடிக்கல அப்படின்னும் போது இந்த மாதம் அதற்கான ஒரு விஷயங்களை வந்து கடைபிடிப்பீங்க, அதற்கான ஒரு பிளானிங்ஸ் வந்து பண்ணுவீங்க அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த மாதம் நிச்சயமா நீங்க பண ரீதியான விஷயங்களுக்கு அதிகப்படியான ஈடுபாடு கொடுத்து ஸோ அதை பேலன்ஸ் பண்ண பார்ப்பீங்க. இப்போ ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுல ப்ராஃபிட் லாஸ் வந்து எப்படி நீங்க டேலி பண்ணலாம் அப்படின்ற ஒரு சூட்சுமத்தை வந்து கண்டுகொள்வீங்க அப்படின்னு இருக்கு. ஸோ அதை பிளான் பண்றது மட்டும் இல்லாம அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க, அதை செயல்படுத்துவீங்க. அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி உங்களுக்கு வந்து இந்த மாதம் இருக்கு அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ இப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க கண்டிப்பா ஏதாவது ஒரு லைக் ஒரு கவுன்சிலிங் வந்து நீங்க எடுக்கணும் அப்படின்னு இருக்கு. அது எப்படின்னா ஒரு ஸ்பிரிச்சுவல் ரீதியான இல்லை ஒரு மென்டலி உங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்கக்கூடிய மென்டல் அட்வைசர், இந்த மாதிரியான ஒரு பர்சன்ஸ் கிட்ட நீங்க ஒரு கவுன்சிலிங் எடுத்தா நல்லது. ஸோ உங்களோட ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள்ல தேர்ட் பார்ட்டி இல்லை வந்து உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் இவங்க கிட்ட சொல்லணும், இவங்க கிட்ட சஜஷன் கேட்கணும் அப்படின்றது தேவையில்லை. பட் இது ரிலேட்டடான ஒரு ப்ரொஃபஷனல் இருப்பாங்களே அவங்க கிட்ட நீங்க ஒரு கவுன்சிலிங் நல்ல விதமா எடுத்துக்கும் போது ஸோ உங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய அந்த மைனஸ் எல்லாம் கூட ப்ளஸ் ஆக்கலாம். ஸோ அதில் இருக்கக்கூடிய இஷ்யூஸ் கூட, அதாவது மேஜரான சில பிரச்சனைகள் கூட அது ஒரு தெளிவுக்கோ அது ஒரு முடிவுக்கோ வந்து வரலாம். அண்ட் உங்கள் பர்சனோடையும் நீங்கள் வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுடைய மனசுல என்ன இருக்கு, உங்களுடைய மனசுல என்ன ஒப்பீனியன் இருக்கு. ஸோ அதாவது சில விஷயங்கள் பேசினா வந்து தீர்ந்துடும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பேசி தீர்த்துக்கக்கூடிய ஒரு மாதமா இதை நீங்க வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்க வந்து ஹீல் பண்ணிக்கிறதுக்கோ இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் கூட கவுன்சிலிங் பண்றதுக்கோ ஒரு நல்ல விதமான ஐடியாஸ் வந்து கிரியேட் பண்றதுக்கோ இந்த ரிலேஷன் ஃபர்தரா எப்படி நீங்க கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரியான ப்ராசஸ் இந்த மாதம் நீங்க செய்யும் போது ரொம்ப பெஸ்டா இருக்கும். இது வரைக்கும் நீங்க செஞ்சதுனால பட் இந்த ஆகஸ்ட் மாதம் பர்டிகுலரா இந்த விஷயத்துக்கு நீங்க முன்னெடுக்கும் போது, ஆக்ஷன்ஸ் முன்னெடுக்கும் போது கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ ரிஷப ராசி, இந்த ராசியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இளைஞர்கள் வந்து இமோஷன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு இருக்கு. ஏன்னா பார்க்கக்கூடிய எல்லாத்து மேலேயும் ஆசைப்படுறது, பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்கள், விருப்பப்படக்கூடிய எல்லா விஷயங்களையும் வந்து ப்ராசஸ் பண்ணணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு அதாவது போய் ஒரு கெட்டதுல மாற்றத்துக்கான ஒரு சூழலும் இருக்கு. அதனால ரொம்ப அனலைஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப அந்த சாய்ஸஸ் வந்து வைக்கக்கூடாது. ஸோ 10 சாய்ஸ் இருக்கு, 10 ஆப்ஷன் இருக்கு, 10ல் நான் 8 வந்து நான் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு இல்லாமல், ஸோ எதில் நீங்கள் ஃபோக்கஸ்டாக இருக்கீங்களோ, எந்த ஒரு முடிவு எடுத்திருக்கீங்களோ அதுலேயே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். அப்போது இமோஷ்னலி நீங்கள் ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆப்ஷன்ஸ் உங்களை தேடி வந்தாலுமே பட் அதை பின்னாடி நீங்கள் ரொம்ப போகக்கூடாது. ஸோ உங்களுக்கான ஆப்ஷன் எதுவோ அதை மட்டும் கரெக்டாக நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி எடுக்கணும். அண்ட் எதுவுமே அளவுக்கு மீறி நீங்கள் செயல்படுத்தக்கூடாது அப்படின்னு இருக்குது. ஏன்னா அது ஒரு வகையான அடிக்ஷன்ஸில் போய் முடியும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ வந்து மோர் ஓவர் இந்த மாதம் நீங்கள் இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் கரெக்டான ஒரு பாதையை நோக்கி போக முடியும் அப்படின்ற மாதிரி இளைஞர்களுக்கான ப்ரெடிக்ஷனில் வருது. ஸோ இப்போ இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய முதியவர்கள், ஸோ இவங்களுக்கான ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்க்கும்போது, இந்த மாதம் உங்களுக்கு வந்து உங்களுக்கு தேவையான ஒரு உதவிகள் கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. ஸோ அதே மாதிரி நீங்களும் நிறைய பேருக்கு வந்து அன்னதானம் கொடுக்கறது, இல்லை ஹெல்ப்னு கேட்டு வரவங்களுக்கு அவங்களுக்கு உதவி செய்யறது, இல்லை ஆல்ரெடி அந்த மாதிரி வாழ்க்கையில நிறைய உதவிகள் செஞ்சிருந்தீங்கன்னா அதற்கு பிரதிபலனா இந்த மாதம் உங்களுக்கு தேவையான உதவிகள் மற்ற நபர்கள் கிட்ட இருந்து, வெளி நபர்கள் கிட்ட இருந்து நிச்சயமா கிடைக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜ்ல இருக்கீங்கன்னா இயற்கை உங்களுக்கு அந்த உதவிகளை கொடுக்கும், அதற்கான வாய்ப்புகளை வந்து உருவாக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு ரீடிங் உங்களுக்கு வருது. ஸோ நீங்கள் எந்த நல்ல விஷயங்கள், எந்த நல்ல காரியங்கள் செஞ்சிருக்கீங்களோ, என்ன நல்ல கர்மா உங்களுக்கு இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு ரிட்டர்ன்ல இந்த மாதம் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அப்போ எதை பற்றியும் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான உதவிகளும் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். அதற்கான வாய்ப்பும் இந்த இயற்கை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ ரிஷபம், இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்க எந்த கடவுளை வழிபடலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், என்ன வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நீங்க வந்து முருகரை இந்த மாதம் வந்து வழிபடுறது ரொம்ப பெஸ்டா இருக்கும். முருகரை வழிபடும் போது உங்க வாழ்க்கையில நடந்த துரோகங்கள் இல்லை ஏமாற்றங்கள் இதுல இருந்தெல்லாம் உங்களால வெளியேற முடியும். ஸோ குறிப்பா அந்த அறுபடை வீடுல உங்களுக்கு பர்டிகுலரா எந்த படை, எந்த கோவில் உங்களுக்கு மனசோட கனெக்டடா இருக்கோ, ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு அந்த அறுபடை வீடுல ஒரு ஒருத்தருக்கு ஒரு விதமான கோவில்கள், ஒரு ஒரு கோவில் ஒரு ஒரு வீடு கனெக்டடா இருக்கும். ஸோ அப்போ உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கோ அந்த கோவிலுக்கு நீங்கள் வந்து இந்த மாதம் கண்டிப்பாக போயிட்டு வர்றதுக்கான, தரிசனம் பண்ணுறதுக்கான முயற்சி எடுங்க. அப்படி போகவே முடியலன்னா கூட வீட்டில் இருந்தபடியே அந்த கோவிலில் இருக்கக்கூடிய மூலவர் முருகரை நினச்சி வீட்டில் இருந்தபடியே வழிபாடு பூஜை செய்யுங்க. கண்டிப்பாக இந்த பழைய விஷயங்கள், இந்த துரோகங்கள், ஏமாற்றங்கள், இந்த இழப்புகள், இதில் அதெல்லாம் உங்களால் மீண்டு வந்துட முடியும். ஸோ அதற்கான ஒரு உத்வேகத்தை முருகர் உங்களுக்கு கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ ரிஷபராசி, இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுடைய எனர்ஜி எப்படி இருக்கு அண்ட் உங்களோட ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கு, ஸோ நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் அண்ட் கோவில் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ கண்டிப்பா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்க கமெண்ட் செக்ஷன்ல நன்றி பிரபஞ்சம், thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.